அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் தங்களுடைய வாழ்வில் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்து வரக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மகாலயத்தன்று இதை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பாதிப்புகள் உட்பட அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கி கட்டுக்கட்டாக பணம் செல்வம் சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்களில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. என்றால் ஜாதகம் சிறப்பாக இருந்தாலும் கூட திருமண தடை, புத்திரபாகிய தடை போன்றவை ஏற்படுவதாலும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதாலும் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் இந்த வழிபாட்டின் மூலமாக பல்வேறு வகையான தடைகள் விலகுவதோடு நன்மை நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணையும் போது இந்த மகாலய அமாவாசை நிகழ்வானது வருகிறது. அதில் மிக வலுவாக இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் உச்சம் பெற்று அவர்களுடன் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ராசியின் நாதர் விரயத்தில் வலம் வருகிறார். தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் கேதுவும் சுக்கிரனும் இணைந்திருக்கின்றனர். சுகஸ்தானத்தில் ராகு வீற்றிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியும் அஷ்டமத்தில் குருவும் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மகாலய அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். இது இந்து முறைப்படி மட்டும் வழிபாடு செய்யக்கூடிய ஒன்றல்ல, அனைத்து வகையான மதங்களிலும் உலகில் பின்பற்றப்படுகிறது. கிறிஸ்துவ முறைப்படி கல்லறை திருநாள் என்ற ஒரு நாளில் முன்னோருக்காக சிறப்பாக விசேஷ பூஜைகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது விரதமிருந்து அந்த நாளில் அன்னதான உதவிகளையும் செய்கிறார்கள். அதுபோன்று அனைத்து மதத்தினரும் அவரவர் முறைப்படியும் வழக்கப்படியும் முன்னோர்களின் வழிபடுவதன் மூலம் அவர்களின் வாழ்வில் நிறைவான வளர்ச்சியை பெறுகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது தென்புலத்தார் வழிபாடு என்பது இறை வழிபாட்டிற்கு முன்னது என்று சொல்லப்பட்டதிலிருந்து அதன் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த முன்னோர் வழிபாட்டை வருடத்திற்கு தொண்ணூத்தி ஆறு முறை வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். அது முடியவில்லை என்றால் குறைந்தது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய வருடத்திற்கு பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த பதிமூன்று முறை அல்லது பனிரெண்டு முறை வழிபாடு செய்யவில்லை முடியவில்லை என்றாலும் கூட குறைந்தது மூன்று முறையாவது மேற்கொள்ள வேண்டும். தை அமாவாசை, மகாளய அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை இந்த மூன்று நாட்களிலும் மேற்கொள்வது நல்லது. ஆடி அமாவாசை என்று பித்ருலோகத்தில் இருந்து முன்னோர்கள் பூலோகம் வருகிறார்கள். மகாலய அமாவாசை தினத்தன்று பூலோகத்தில் வசிக்கிறார்கள். மீண்டும் தை அமாவாசை தினத்தன்று பித்ருலோகத்தை அடைகிறார்கள். இப்படி அவர்களுடைய பயணம் அமையக்கூடிய இந்த வேளையிலாவது தவறாது மேற்கொள்ள வேண்டும். அப்படியும் முடியவில்லை என்றால் மறந்தவனுக்கு மகாலயம் என்ற ஒரு இயல்பான வழக்கு மொழியும் உண்டு. குறைந்தது மகாலய தினத்திலாவது நிச்சயமாக மகாலய காலகட்டத்திலாவது முன்னோர்களை வழிபாடு செய்வது நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது மகாலய அமாவாசை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் முன்னோரின் சாபம், தோஷம் போன்றவை நீங்கும். உண்மையில் முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுப்பார்களா, தோஷத்தை ஏற்படுத்துவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நமது முன்னோர்கள் எப்படி நம்மளை சவிப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் இப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்கும், அப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று அவர்கள் வருத்தம் கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அந்த வருத்தத்தை நீக்குவதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய ஆன்ம சாந்திக்காகவும் இந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அப்படி அவர்கள் ஆன்மா இளைப்பாறுதல் சாந்தி அடைவதால் உறுதியாகவே மறுஜென்மம் எடுப்பதற்கான யோகமும் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒருவேளை இந்த பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நமது முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் இந்த பலன், இந்த பூஜைகள் அனைத்தும் வீணாகி போய்விடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் பித்ருலோகத்தின் தேவதை அந்த பூஜைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாருங்க. பித்ருலோகத்தின் தேவதை மிக பெரிய அளவுல நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சிக்கல்களை விலக்கி நன்மையை நிறைவாக மாற்றி கொடுப்பார். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் அல்லது கணவர் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. அதே சமயம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளாமல் விரதம் இருக்கலாம். அன்றைய தினத்தில் தங்களால் இயன்ற தான தர்ம உதவிகளை செய்யலாம். அதனால் நிறைந்த பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த மகாலய அமாவாசை என்பது கார்மீக பித்ருக்களின் தோஷத்தையும் நீக்குகிறது. கார்மீக பித்ருக்கள் என்றால் தந்தை பலி அல்லாமல் தந்தையின் உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்லாது மற்றவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைத்துனர், நண்பர் மற்றும் நெருங்கிய உறவினர், உங்களுடைய நல விரும்பி, உங்களது ஆசிரியர், உங்கள் உடன் பிறந்தவர்கள் என யாராக இருந்தாலும் அவர்கள் கார்மீக பித்ருக்களாக பார்க்கப்படுகின்றன. கார்மீக பித்ருக்களுக்கும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதோடு நிறைந்த நன்மை இந்த மகாலய அமாவாசை தினத்தில் உறுதியாக கிடைக்கும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து மனதார முன்னோரை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் அவர்களுடைய ஆசீர்வாதம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினம் விரதம் இருக்க வேண்டும். விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் முன்னோர்கள் என்று பாகிக்கக்கூடிய காகத்திற்கு தவறாமல் உணவளிப்பது நல்லது. காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் பல வகையான தலைமுறை தோஷங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இயன்றவரை அன்னதான உதவிகளும் அன்றைய தினத்தில் செய்யுங்கள். அரிசி, பருப்பு உள்ளிட்டவற்றை தானியமாக கொடுக்கலாம். காய்கறிகளையும் தானியமாக கொடுப்பது சிறந்தது. அது மட்டுமல்லாது வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பதும் நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கும். வழிபாட்டை மேற்கொள்வதால் உறுதியாகவே பணம் சேரும். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய திருமண தடை, புத்திரபாகிய தடை உள்ளிட்ட பல தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்றவை சாதகமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது நல்ல உடல், ஆடை, ஆபரண சேர்க்கை போன்றவை நிறைவாக கிடைப்பதோடு எதிர்கால தலைமுறையினுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும் தருணமாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வழிபாட்டை என்னால் மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் நான் அன்னதானம் செய்கிறேன், என்னால் இயன்ற தான தர்ம உதவிகளை செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனால் உங்களுக்கு மகத்தான புண்ணியம் வரும். ஆனால் இந்த பித்ருக்களின் வருத்தம் தோஷம் நீங்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாம் அனைவருக்குமே தெரியும் கர்ணன் கர்ணன் எவ்வளவு கொடைவல்லன் என்பது நாம் கேள்விப்பட்டிருப்போம். கர்ணன் இறக்கும் நொடியில் கூட தனது புண்ணியங்கள் அனைத்தையும் தானம் செய்துவிட்டு இறந்து போகிறார். அப்படிப்பட்டவர் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பிறகு தீராத பசிக்கு ஆட்கொள்ளப்படுகிறார். காரணம் என்னவென்றால் அவர் முன்னோர்களுக்கான சரியான தர்ப்பணம் கொடுக்காதது ஒன்றாக பார்க்கப்பட்டாலும் அன்னதானம் வழங்காதது இரண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே கர்ணன் மீண்டும் பதினைந்து நாட்கள் பூலோகத்தில் வாசம் செய்வதற்காக வரம் வாங்கி பூலோகத்திற்கு வருகிறார். அப்படி வந்தது மட்டுமல்லாது பதினைந்து நாட்கள் தொடர்ந்து அன்னதானம் செய்வதோடு மட்டுமல்லாது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்கிறார். அதனால் நிறைந்த நன்மை அவருடைய வாழ்வில் கிடைத்து மீண்டும் சொர்க்கத்தை சென்று மகிழ்ச்சி அடைகிறார். அப்படி கர்ணன் வந்து பதினைந்து நாட்கள் இங்கு வழிபட்ட தினம்தான் இந்த மகாலய பட்சமாக பதினைந்து நாட்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த பதினைந்து நாட்களில் வழிபாடு செய்வது நிறைந்த நன்மையை கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அமாவாசை தினமும் இருப்பதோடு அன்றைய தினத்தில் சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது நவராத்திரியின் முதல் துவங்கிய துவக்க நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு வரக்கூடிய நவராத்திரி வழிபாட்டை மேற்கொள்வதனாலும் நிறைந்த நன்மை தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அனைத்து விஷயங்களிலும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சரியாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது.